ஒரு பெண் மகனா மகளாக சாலிகான பெண்ணாக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சகோதரியாக சாலிகான பெண்ணாக இருக்கலாம். ஆனால் மனைவியாக ஒரு சாலிகான பெண்ணாக இருப்பது இந்த இரண்டையும் விட கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நிறைய விடயங்களை தாங்கிக் கொள்ள வேண்டி வரும். வாப்பாவிடம் கிடைக்கிற அன்பு, வாப்பா மகள் என்ன பிழை செஞ்சாலும் சில பொழுது வாப்பா கண்டுகொள்ள மாட்டார், அன்பை கொடுத்து கொண்டே இருப்பார். அதே மாதிரி சகோதரன், பெரும்பாலும் சகோதரன் என்னுடைய தங்கச்சி என்னுடைய தாத்தா என்று சொல்லி சில பிழைகளை கூட கண்டுகொள்ளாமல், எரிச்சப்படாமல், கோபப்படாமல் அன்பை கொடுத்து கொண்டிருப்பாள். இப்ப அந்த பெண்ணும் நல்ல ஒரு பெண்ணாக ஒரு நல்ல ஆரோக்கியமான நிலையில வாரதுக்கு வளர்றதுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த பெண் வாப்பாவிடம் இருந்து சகோதரனிடம் இருந்து ஒரு திருமணம் என்ற உறவுக்குள் நுழைகிற பொழுது கணவனுடைய புறத்தால் கிடைக்கிற அன்பு, சில பொழுது கோபம், சில பொழுது எல்லா விடயங்களையும் அவள் சமாளித்து செல்கிற ஒரு நிலை வரும். கணவனுடைய குடும்பம், அதே மாதிரி கணவனுடைய சகோதரிகள், இப்படி பல்வேறுபட்ட முகங்களை அவள் அனுசரித்து சாலிகான பெண்ணாக இருப்பது மிக மிக கஷ்டம். அந்த ஒரு இடத்தில் சாலிகான பெண்ணாக மாறிவிட்டால் அவளை போன்று ஒரு பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். வீட்டில் இருக்கும் பொழுது மகளாக லேசு, ஒரு பெண் மகளாக ஒரு சகோதரியாக லேசா நல்ல பேரை எடுத்துடலாம், நல்ல பிள்ளையா வாழ்ந்துடலாம், எந்த கஷ்டம் இல்லை. ஆனா எப்பொழுது திருமணம் முடிச்சு கணவனுடைய குடும்பத்தோட பழகுகின்ற பொழுது, கணவனுடைய தாயோடு, கணவனுடைய தந்தையோடு, கணவனுடைய சகோதரிகளோடு, கணவனுடைய அந்த எல்லா விடயங்களையும் அவள் பார்க்கிற பொழுது சில பொழுது கவலை அதிகமாக வரும், கோபம் அதிகமாக வரும், மனக்குழப்பம் வரும், பிரச்சனைகள் வரும், ஏச்சு பேச்சுக்கள் வரும். கடைசியில இவளால் வாழ முடியாது என்று போகிற ஒரு நிலைக்கு கூட அந்த பெண் தள்ளப்படுவாள். இந்த ஒரு இடத்தில் இருந்து சாலிகான மனைவி என்னை, சாலிகான மனைவி தன்னை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்பதுதான் நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிற பேச இருக்கிற தலைப்பு.